Good evening, praise Lord, welcome to this video. நிறைய வீடியோஸில் நான் வந்து என்னுடைய பிஇ படிப்பு, அப்போ நான் கர்த்தரோட எனக்கு பெற்ற அனுபவங்கள் நிறைய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணி இருக்கேன். நிறைய நேரங்களில் கர்த்தர் என்னோட வந்து பேசிகிட்டே இருப்பார். வேதாகமத்தை எடுத்து வாசி அப்படின்னு சொல்வார். ஆனால் எனக்கு பாடங்கள், நாளைய பாடங்களை, நாளைக்கு ஏதோ டெஸ்ட் இருக்கும், அதுக்காக படிச்சுட்டு இருப்பேன். ஆனால் கர்த்தர் வந்து அங்கே நின்றுட்டு நீ வேதாகமத்தை எடுத்து படி அப்படின்னு சொல்வார். அதுமாரி ஆனால் ஏற்கனவே பல வீடியோஸில் சொன்னது போல் சிறுவர்களுக்கு அல்லது விசுவாச பயிற்சி இல்லாத நபர்களுக்கு வேதம் சில சமயம் கடினமாக இருக்குது புரிந்து கொள்கிறது. அது ஒன்று. அப்புறம் வந்து அது மாதிரி ஆடைகளை குறித்து எச்சரிக்கையும் பண்ணார் ஆண்டவர். அதுவும் வந்து எனக்கு இங்கே வேலை அதிகமாக இருக்குது, தண்ணி எல்லாம் வந்து கிடைக்கல, அதனால் நான் எல்லாரையும் போல் நைட்டி அது மாதிரி போட ஆரம்பித்தேன். ஒரு நாள் போய் ஒரு 45 ருபீஸ்க்கு ஒரு நைட்டி வாங்கிட்டு வந்தேன். அங்கே இருந்த பீரியட்லேயே வந்து நான் ஒரு 2 நைட்டி தான் நான் வாங்கினது. ஆனால் கர்த்தர் பயங்கரமாக என்னை திட்டினார், ஏன் அப்படி நீ செஞ்ச, நான் சொல்லியும் நீ செய்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அவர்கிட்டயே நான் ஆர்கியூ பண்ண ஆரம்பித்தேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வேறு பிரச்சனைகள்னால நான் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன். அது ஒன்று. என்னுடைய மாமியார் வீட்டில் நான் நிறைய காரியங்கள் நான் கற்றுக்கொண்டேன். என் மாமியார் வந்து அதை ஒரு கேர்ளாக வந்து சேஃப்டி, மற்ற ஆண்களோட பேசுகிறது கொள்வது, தனியாக இருக்கும்போது எப்படி நடந்துக்கிறது, அதெல்லாம் வந்து அவங்க இன்னொரு தாயாக எனக்கு அதை சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது. மோரோவர் அவங்க என்ன மாதிரியே அவங்க வந்து ஒரு பிஏ ரட்சிக்கப்பட்ட அனுபவம் எனக்கு இருக்குது. அதெல்லாம் சொன்னாங்க. கர்த்தர் என்னை அபிஷேகிச்சிருக்காரு, ஆனால் எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. இல்லை, என்னால் பரிசுத்தமும் காத்துக்கொள்ள முடியவில்லை, வார்த்தைகள்லையோ இல்லை அது மாதிரி சிந்தனைகள்லையோ பரிசுத்தம் காத்துக்கொள்கிறது கஷ்டமாக இருக்குன்றது அவங்க சொன்னாங்க. அதைட்டு அவங்களுக்கு கிடைத்த சிக்ஷைகளை அதை பற்றியெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சமையல் அது மாதிரி கற்றுக்கொண்டேன். அவங்கக்கிட்ட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், வீடெல்லாம் பெருக்கி தருவேன். அதில் முக்கியமாக நான் கற்றுக்கொண்டது என்னென்னா வந்து ஒரு பிஏ அல்லது விசுவாசி இது மாதிரி ஜெப வீரர்களாக நம்ம இருந்தோம்னா நம்மக்கிட்ட அவங்க நிறைய எதிர்பார்க்குறாங்க.
அதோட வந்து அப்படி சாட்சியாக இல்லாத நபர்கள் அப்படி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத நான் அங்கே தான் கேள்விப்பட்டேன். அப்படி சாட்சியாக அவங்க இருக்கிறதில்ல. ஒன்று பணத்தின் மேலோ அல்லது வேறு ஏதாவது இச்சை நிமித்தமோ ஏதோ ஒரு பாவங்களில் நிறைய பேர் காணப்படுறாங்க. அதனால் எங்களால் அந்த மாதிரி ஒரு ஆலயங்களுக்கு போக முடியல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. போய் அது மாதிரி ரிட்டர்ன் வந்துட்டதா என்னுடைய மாமியார் சொன்னாங்க. ஆனால் உண்மையான அவங்க விசுவாசி. அவங்க ஒன்று விசுவாசத்தை பயிற்சிக்கலைன்னா கூட அவங்க வந்து நிறைய காரியங்கள் ஜெபித்து அவங்க வாங்கினதாக அவங்க சொன்னாங்க. முக்கியமாக வந்து எனக்கு வேலைக்கு போகக்கூடிய ஸ்கூலோ ஏதோ ஒன்று எனக்கு வீட்டுக்கிட்டேயே இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு காலில் சரியாக நடக்க முடியாது. அதனால் அவங்க வந்து அது மாதிரி கேட்டதாக அவங்க சொன்னாங்க. அதே போல் எனக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்கூல்லேயே எனக்கு வந்து வேலை கிடச்சிது. ரொம்ப நாள் நான் வந்து ரொம்ப பஸ்லேயே ஏறி போய் அப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். காலையிலேயே 5 மணிக்கெல்லாம் எழுந்து எல்லாருக்கும் சமைச்சு வச்சுட்டு அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் கர்த்தர் எனக்கு இது மாதிரி அப்படி சொல்லிட்டு பக்கத்துலேயே ஸ்கூலுக்கு நடந்து போகக்கூடிய தந்தார் அப்படி சொல்லிட்டு அவங்க சாட்சியாக சொன்னாங்க. நானும் அதே மாதிரி ஜெபித்து இங்கே அருகில் உள்ள கல்லூரியிலே வந்து நான் வேலை செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தாரு. மற்றவங்கக்கிட்டேயும் அதை சாட்சியாக நான் சொல்லி இருக்கேன். அதுபோல் வந்து இதை வந்து கர்த்தர் தான் ஏற்பாடு செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய சிஸ்டர் ராதா அவங்க வந்து இதை சொன்னாங்க. நீங்கள் போங்க, கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சத்தை தருவாருன்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. அதே போல் அந்த பயிற்சி முடிவில் வந்து என்னுடைய இன்ஜினியரிங் பயிற்சி அதுவுமே வந்து எனக்கு பெரிய வெளிச்சம் எனக்கு கிடைச்சிது. சபை பயிற்சி அப்படி அதுலேயும் பெரிய வெளிச்சம் கிடைத்தது. குடும்ப நபர்கள் அல்லது கல்லூரியில் உடன் விளையாட்களோட எப்படி பழகிறது, ஒரு கர்த்தருடைய பிள்ளையாக எப்படி நம்ம சாட்சியாக நம்ம ஜீவிக்கிறது, இதெல்லாம் வந்து நான் கர்த்தர் எனக்கு பெரிய வெளிச்சத்தை கொடுத்தாரு. அந்த சிஸ்டர் சொன்னது உண்மைதான். மற்றவங்க அதை நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க. பட் நான் தொடர்ந்தேச்சியாக நான் சாட்சியாக இருந்து வர்றதை பார்த்து நிறைய பேர் வந்து நம்பிக்கை கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. மற்றது வந்து நான் மற்ற வீடியோஸில் நான் சொல்கிறேன்.